ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 610வது ஸ்லோகம். இந்த இடத்துல நாம் பத்மராக பத்ததி என்கிற அந்த சாப்டரை முடிக்கிறோம். அதாவது மாணிக்க கற்களின் ஒளியை பற்றி பேசுகின்ற அந்த பகுதி முடிவடைகிறதுன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்லோகம் எப்படி இருக்குது? அருணமணயா தவ ஏதே ஹரி பதராகேண லப்தா மகிமானஹ கமயந்தி சரணரக்ஷே த்யுமணிகணம் ஜோதி ரிங்கனதாம். அருணமணயः தவ ஏதே ஹரி பதராகேண லப்த மகிமானஹ கமயந்தி சரணரக்ஷே த்யுமணிகணம் ஜோதி ரிங்கனதாம். ரிங்கனதாம் அப்படின்னா விட்டில் பூச்சிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். இப்போ அர்த்தம் அப்படி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. சரணரக்ஷே அப்படின்னு பாதரக்ஷையை கூப்பிடுறார். பாதரக்ஷையே தவ தேவரீருடைய அருண மணையா மாணிக்க கற்கள், மணையான மணிகள்னு அர்த்தம். அருண மணையானா இப்போ மாணிக்க கற்களை பற்றி பேசியிருக்கிறதுனால நம்ம மாணிக்க கற்கள்னே சொல்லிவிடலாம். ஹரி பத ராகேன ஹரியின் திருவடி சம்பந்தத்தின் காரணமாக, ராகேன என்ன சந்தோஷம், அசோசியேஷன் வித் இட்னு அர்த்தம். மகிமானக மகிமானகா மகிமானகா லப்த மிகுந்த பிரகாசத்தை பெற்றுவிட்டன. பெருமாளுடைய திருவடி சம்பந்தத்தின் காரணமாக பாதுகையின் மேல் இருக்கிற மாணிக்க கற்களுக்கு மிகுந்த பிரகாசம் கிடைத்து விட்டது. ஏதே இந்த அருணமணயகா மாணிக்கங்களின் ஒளியின் முன்னால், நம்மளை சேர்த்துக்கிறோம் இதை. தியுமணி கணாம், தியுமணின்னா சூரியன், அது தியுன்னா எனர்ஜி, எனர்ஜி மணி அப்படின்னு சூரியனை சொல்கிறது வழக்கம். அதில் தியுமணி கணாம் சூரிய கணங்கள், பல சூரியன்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. சூரிய கணங்கள் அல்லது கோஷ்டிகள். ஜோதி ரிங்கனதாம் மின்மினு பூச்சிகள். ஜோதினா வெளிச்சம்னு தெரியுது நமக்கு, ரிங்குனதாம்னா பூச்சிகள்னு அர்த்தம். வெளிச்சத்தை காட்டுகின்ற பூச்சிகள் மின்மினு பூச்சிகள். அந்த மின்மினு பூச்சிகளின் கூட்டமாக கமயந்தி ஆகிவிட்டன. அது சூரிய கணங்கள் இப்பொழுது இந்த மணி பாதரட்சையினுடைய மாணிக்க கற்களின் வெளிச்சத்திற்கு முன்னால், பிரகாசத்திற்கு முன்னால் சூரிய கணங்கள் வெறும் மின்மினு பூச்சிகள் ஆகிவிட்டன அப்படின்னு சொல்ல வர்றார். இதான் அர்த்தம் இந்த ஸ்லோகத்தை. ஸ்லோகம் படிக்கலாம் நினைக்கிறேன், புரியுறது.
ஸ்லோகம் அப்படி இருக்கு. அருணமணய தவ ஏதே ஹரி பதராகேண லப்த மகிமனமான கமயந்தி சரணரக்ஷே த்யுமணிகணாம் ஜோதிரிங்கனதாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.